Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வீர தீர சூரர்கள் இவர்களை குறித்த வீர வரலாறுகளை நம்ம சரித்திர காலத்துல படிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது சினிமா காட்சிகள்ல பாருங்க, ஹீரோயிசம் வழியாக பார்த்திருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்ந்துருக்கிற இந்த சக காலத்துல நம்ம கூடவே பயணித்துக் கொண்டிருக்கும் வீர தீர சூரர்களை பற்றி தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இந்த காணொலிக்குள்ள வரப்போறவங்க எல்லாருமே பாருங்க சீரியஸான வரலாற்றுக்கு சொந்தமான சீரியஸானவங்க. அதனால அவர்களின் வரலாற்றை நீங்க பார்க்கும்பொழுது கொஞ்சம் சீரியஸா பாருங்க. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அன்று நடக்க இருக்கும் நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்க போறாரு. அது சம்பந்தமான பதிவை பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த பதிவில் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கும் சில வரிகள்: சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு கீழே காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சி தலைவரான பழனிசாமிக்கு இதை கண்டு ஏன் வலிக்கிறது? பிஸ்கெட் ஏபி கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொன்ன நாக்கோட ஈரம் காய்வதற்குள் ஒரே ஒரு ரெய்டில் புலிகேசியாக மாறி வெள்ளைக்கொடி ஏந்தச் சென்ற பழனிசாமிக்கு என்னை பார்த்து வெள்ளைக்கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா? இந்த ஸ்டாலினின் கை கருப்பு சிவப்பு கழக கொடியை ஏந்தும் கை. கலைஞரின் கரம் பற்றி நடந்த என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன். ஏங்க நிறுத்துறீங்க? எதுங்க என்னது ஊர்ந்தா? ஏங்க என்னங்க அது விடிய விடிய ராமாயணம் கேட்டு வேற யாருக்கோ ஏதோ ரிலேஷனை மாத்தி பேசின மாதிரி கேட்கறீங்க என்னன்ட்டு. சார் ஞாபகப்படுத்துங்க சார்.
அப்பொழுது சசிகலாவின் காலில ஒரு மண்புழு போல விழுந்து தவழ்ந்து தனக்கு அந்த பதவியை தாருங்கள் என்று கேட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சசிகலாவின் காலில ஒரு மண்புழு போல விழுந்து தவழ்ந்து தனக்கு அந்த பதவியை தாருங்கள் என்று கேட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இதான் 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 இப்படியே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லைங்களா, வீர தீர சூரர்கள் வரலாற்றை குறித்து நம்ம வரலாற்று ரீதியாக எழுத்துக்களில் படிச்சிருப்போம், எல்லாம் சினிமாவில் பார்த்துருப்போம் சொல்லி நேரடியாக நம்ம வாழ்ந்திருக்கும் போது நம்ம கூட சேர்ந்து வாழ்ந்துருக்கிற வீர தீர சூரர்கள் இவங்கெல்லாம் குருதி படைத்த வரலாறுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இது நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களோட நெஞ்சுறுதி படைத்த வரலாறு. எப்பேற்பட்ட வரலாறு வடிவேலு சொல்லுவார் இல்லைங்களா.
அது வேற வாயி, இது நார வாய்.
அதுவும் என்ன மாதிரிங்க, விடியா திமுக அரசு மக்களுக்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து விடியல் ஆட்சியை கொடுக்குறேன்னு சொல்லி என்றைக்குமே விடியாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கும் விடியா திமுக அரசு அரசுன்ட்டு பேச்சுக்கு பேச்சு வார்த்தைக்கு வார்த்தை பேச ஆரம்பிக்கும் போதே விடியா திமுக அரசு அரசு வெள்ளை கொடி ஏந்துபவர்கள் அடுத்தவர்களை குறித்து சொல்லுகின்ற இவர்களோட வரலாற்று பக்கங்களை லைட்டா நம்ம புரட்டி பார்ப்போம். அதுவும் என்ன மாதிரி புரட்ட போறோம் தெரியுங்களா? தமிழ்நாடு ஒண்ணுமே இல்லாம இருக்குது. அதுவும் எப்படி இருக்குங்க, பாய் மாதிரி சுருண்டு எங்கேயோ ஒரு மூலையில இருக்குது. அப்படி ஒண்ணுமே இல்லாம சுருண்டு இருக்கிற தமிழ்நாட்டை நாங்க விரிச்சி மறுமலர்ச்சி ஆக்கி தமிழ்நாட்டை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்த போறோம்னு சொல்லி ரெண்டு பேரும் சுத்தி இருந்தாங்க. அதுல நம்ம ஆளுமை எடப்பாடி ஐயா அவர்கள் வரலாற்றை அடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம தற்குறிமலை வரலாறுக்கு தான். பிஸ்கே ஜேபி கட்சியோட மாநில தலைவராக தமிழ்நாட்டில் தற்குறிமலை இருந்த சமயத்தில் ஒரு நாள் தற்குறிமலை டெல்லிக்கு போறாரு. அப்படி டெல்லிக்கு போய் நிற்கும் போது சென்னை ஏர்போர்ட்ல வழக்கம் போல பாருங்க பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒருவர் இந்த மாதிரி ஒரே ஒரு கேள்வி தாங்க, இப்படி ஒரு கேள்வி தான் கேட்டாங்க.
மாநில தலைவராக இல்லைன்னா பாஜக தொடர்ந்து செயல்பட வாய்ப்பு இருக்கு.
இவ்வளவுதான் கேட்டாங்க. கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் கவுண்டமணி கிட்ட சொப்பன சுந்தரி கேள்வி செந்தில் கேட்ட மாதிரிலாம் எதுவும் கேட்கலீங்களே. இல்லைங்க, நீங்க போறீங்க டெல்லிக்கு பிரச்சனைன்ட்டு போகும்போது மாநில தலைவர் பதவி உங்ககிட்ட இருந்து புடிங்கன்னு உங்களை அம்போன்னு துரத்தி விட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லிக்கணுங்க? இல்லை சிஸ்டர், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஐபிஎஸ் விட்டுருங்க, முன்னாள் ஐபிஎஸ் ஆகிட்டேன், விவசாயி, ஆடு மாடெல்லாம் நிறைய வச்சுருக்கிறேன், விவசாயம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அதை விட்டு விட்டு வாங்க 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 இந்த மாதிரி கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர் பெண் முகத்தெல்லாம் பார்க்கணுமே இந்த ஊரு.
நீங்க வாங்க சிஸ்டர், இங்க வாங்க, வந்து போய் பேசுங்க. நீங்க வாங்க, பக்கத்துல வாங்க. வாங்க. கே- கேள்வி கேட்கறதுக்கு ஒரு மரபு இருக்கு. வாங்க வாங்க, மக்கள் பார்க்கட்டும். யார் இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க தமிழக ஊடகம் பார்க்கணும். வாங்க. இல்ல இல்ல இல்ல, உண்மையா இல்ல. இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க தமிழக ஊடகம் பார்க்கணும். பார்க்க ஒரு நிமிஷம். Listen, listen.
இது போன வாரம் மாநில தலைவர் போஸ்டிங் உங்ககிட்ட இல்லாம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்ட அந்த சமயத்துல பொங்கி வந்த கோபம் அது போன வாரம். இந்த வாரம் ம்
அண்ணா நல்லா இருக்கேன், ஆடு மாட்டோட இருக்கேன், விவசாயம் பாக்குறேன். இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன், ரமணாசிரமத்துக்கு தியானம் பண்ண வர்றேன். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. கட்சி சொல்ற பணி அங்கங்க செய்யறேன். எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப், இங்க போகணும் அங்க போகணும், தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் எல்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன். புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது, குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு, தந்தையாக மகனாக ரொம்ப நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிட முடியும். அதனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன், இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
ஆஹா, எப்படிப்பட்ட வரிகள்! மதர் தெரசா மாதிரி வாழ்நாள் முழுக்க அடுத்தவங்களுக்கு சேவை செஞ்சு மாடா உழைச்சி ஓடா தேஞ்சி போய் மிஞ்சி இருக்கிற காலத்தை ஏதாவது ஒரு ஓரமா கிராமத்துல இருந்து விவசாயம் பண்ணி ஆடு மாடுகளோடு அமைதியா வாழ்ந்துன்னு போறேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பதிலை கொடுத்த இவரு அந்த கொடுத்த பதில மிக முக்கியமான அந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப்னு சொன்னாரு.
எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப், இங்க போகணும் அங்க போகணும், தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் எல்லாம் தவிர்த்து.
இது இந்த வாரம் எந்த ஒரு தலைமை பொறுப்பு இல்லாம இல்லாமன்னு இல்ல, இருந்த தலைமை பொறுப்பு அவரிருந்து புடுங்கிட்டாங்க. நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டப்பா, எங்கேயாவது ஒரு ஓரமா போய் சும்மா உட்காருப்பான்னு சொல்லி ஃபியூஸ் போன பல்ப் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி ஓப்பனா ஒத்துக்க முடியாது இல்லைங்களா? அதனால பாருங்க, எந்த ஒரு தலைமை பொறுப்பு இல்லாம நான் நிம்மதியா இருக்கேன்னா நான் நிம்மதியா இருக்கேன், இப்பதான் உலகத்தெல்லாம் சுத்தி பார்க்கறேன்னு இப்போ சொல்றாரு. சுத்தி சுத்தி வந்துட்டு வேலை வெட்டி இல்லாம. ஆனால் இதற்கு முன்பாக என்ன சொன்னாருங்க? தற்குறி மலையாகிய நான் எங்கேயும் போக மாட்டேன்னா நான் இங்கேயே தான் இருப்பேன். எது வரைக்கும் இருப்பேன்னு சொன்னா சொல்றாரு.
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை.
ம் பாத்தீங்களா, உன்னையே நீ எண்ணிப்பார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்க. அவர் அவர் எண்ணி பார்த்தாரா இல்லையான்னு தெரியாது. அறிவாலயத்தோட செங்கல் எத்தனை இருக்குன்னு எண்ணி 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 உருவி எடுக்கிற வரைக்கும் நான் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு பாருங்க, அண்ணா என்ன விட்டுருங்கண்ணா.
எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப், இங்க போகணும் அங்க போகணும், தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் எல்லாம் தவிர்த்து இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி கட்டமைப்பின் மூலமாக எல்லாரும் படிச்சு உயர்ந்து எங்கெங்கயோ போயிருக்கிறாங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ் ரேஞ்சு வரைக்கும். ஆனா பாருங்க, ஏற்கனவே ஐபிஎஸ் தமிழ்நாட்டில் ஐபிஎஸ் படிச்ச ஒருத்தரை கொண்டு வந்து பிஸ்கேஜேபி கட்சியும் ஆர்எஸ்எஸ் கூட்டமும் எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்க?
எல்லாம் தலையெழுத்து. போ போய் சாணி அள்ளு. போ போ.
சரி, இந்த இடத்துல ஒரு சந்தேகம். தற்குறி மலையோட காருக்கு பெட்ரோல் போடுறதுல இருந்து, காரோட டியூ கட்டுறதுல இருந்து, அவரோட பிஏக்கு சம்பளத்துல இருந்து, தங்கறதுல இருந்து திங்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய நண்பர்கள் தான் மாசம் மாசம் பத்துல இருந்து பாஞ்சு லட்சம் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த பத்து முதல் பாஞ்சு லட்சம்லாம் வருதா, கொடுக்குறாங்களா?
என் பணம் வந்துடும்.
ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் பெண்கள் நடமாட்டத்துக்கு பயப்படுறாங்க. இருட்டுக்குள்ளவே சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளவே பாருங்க, பெண்கள் தமிழ்நாட்டில் எல்லாரும் ஓடி போயிட்டு வீட்டுக்குள்ள கதவை சாத்தின்னு அந்த அளவுக்கு பதுங்கி வாழக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய சாட்டையில் ஆட்சினாரு. திமுக ஆட்சி அகற்றும் வரை என் காலில் செருப்பே போட மாட்டேன்னாரு. கடைசியில் பாருங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே போகும்போது செருப்பு வாங்கி கொடுத்து அமிச்சாங்கன்னு சொல்ல வந்தவங்க புது செருப்பை வாங்கி அவர் காலில் மாட்டி போப்பா போ, உன் சபத்தை உந்த செருப்போட எடுத்துன்னு போ அப்படின்ற ஒரு ரேஞ்சில் போட்டு விட்டு அமிச்சிட்டாங்க செருப்பு. இதுல வேற போற போக்குல இந்த ஃப்ளோல அடிச்சு விட்டார் பாத்தீங்களா, புக்கு புக்கு.
என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன். புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது.
ஏற்கனவே இவர் படிச்சு முடிச்சு கிழிச்ச புத்தகங்கள் எண்ணிக்கை இருபதாயிரம் புத்தகங்கள்னு சொன்னாரு. இப்ப பாருங்க, ஃபுல் டைம் புக்கு படிக்கிறதே வேலையா வச்சுருக்கேன்றாரு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கேயும் போக மாட்டாரு, இங்கே தான் இருக்க போறாரு, வேற ஏதாவது அவங்க கட்சிக்குள்ள போஸ்டிங்ல இருப்பாரு. நான் கோடிக்கணக்கான புத்தகங்களை படிச்சு முடிச்சிட்டேன்னு வந்து நிக்க போறாரா இல்லையான்னு தெரியலீங்களே. இருந்தாலும் பாருங்க, அவர் எத்தனை கோடிக்கணக்கான புத்தகங்கள் படிச்சாலும் ஒரே ஒரு புக்கை மட்டும் தவறாம வாங்கி படிக்க சொல்லுங்க. யாராவது பாருங்க, அவருடைய வாரும் விசுவாசிகள் இருந்தீங்கன்னா விசுவாசத்தோடு இப்பவும் ஒரே ஒரு புக்கு மட்டும் வாங்கி படிக்க சொல்லுங்க. என்ன தெரியுங்களா, ஜெனரல் நாலேஜ், பொது அறிவு, பொது அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பொது அறிவு புத்தகத்தை தவறாம வாங்கி புக்கை படிக்க சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஏன் தெரியுங்களா, இது ஒன்னே சாட்சி.
இதே புனித ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு ஆங்கிலேயன் அமர்ந்து மக்களுக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பொழுது சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கின்றார்.
என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்.
தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சியும் கூட்டணியோடு சேர்ந்து, தற்குறிமலை ஒரு பக்கமோ ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் இன்னொரு பக்கமோ, ரெண்டு பேரும் கூட்டணியோடு சேர்ந்து பாலைவனமா இருக்க தமிழ்நாட்டை சோலைவனமா மாத்தி தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க்கையில மறுமலர்ச்சியை உண்டாக்குறோம்னு சொல்லி சுத்தி இந்த இந்த வீர தீர சூரர் வரலாற்று ஒரு பாதி. இது கம்மி, ஒரு பாதி வரலாறு. நேரத்தை கருத்தில் கொண்டு சுருக்கமா சுருக்கிட்டோம். அடுத்த பாதி ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் வரலாறு. அவர் வார்த்தைக்கு வார்த்தை பேச்சு பேச்சு மேடையில் சொல்லுவாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி
கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
லட்சியத்தை எதிர்நோக்கி இருக்கிற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க நான் இப்போதைக்கு உங்ககிட்ட இருக்கிற லட்சியம் கொஞ்சம் காட்டுங்க சார்.
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
சொன்ன கேட்டியா? கேக்குறேன். சொன்ன கேட்டியா? சொன்ன கேட்டியா? சொன்ன கேட்டியா?
கொள்கை என்று வருகின்ற பொழுது
என்னங்க நான் இப்போதைக்கு உங்ககிட்ட இருக்கிற லட்சியம் கொஞ்சம் காட்டுங்க சார்.
சசிகலா வந்து பொதுச் செயலாளர் தன்னை சொல்லி வந்து
அவர் சொல்லிட்டு போறாங்க, அதனால எங்களுக்கு என்ன இருக்குது? சூரியனை பார்த்து சூரியனை பார்த்து யாருக்கு என்ன பயம்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திருமதி சசிகலாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
அப்படியே நிறுத்துங்க, ஃப்ரீஸ். மாத்தி போட்டீங்களோ? சரி, நம்மளும் மாத்தி சொல்லுவோம். இது இந்த வாரம் சசிகலா அவர்களை குறித்து நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் பேசியது. இதே பாருங்க, போன வாரம்
ஆண்டு காலம் உடனிருந்து நல்ல அரசியல் அனுபவம் பெற்றவர் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும். சிறப்பான ஒரு வலிமையான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அது வேற வாயி, இது நார வாய்.
ஆமாங்க, அப்பயே சொன்னாருங்க, நம்ம தாங்க கேட்கல. எப்பேற்பட்ட உன்னதமான லட்சியத்தை தாங்கி கொண்டிருக்கும் லட்சியவாதிகள் வாய்க்குள்ளிருந்து விடுற லட்சியமான லட்சக்கணக்கான வார்த்தைகள் அப்பவே சொன்னார், நம்ம தான் கேட்கல. இன்னும் காது கொடுத்து கேட்டு பார்ப்போம், வேற ஏதாவது லட்சியம் வந்து விழுதான்ட்டு. ம்
பார்புகழ பாடிட பார்புகழ பாடிட பாண்டிய நாடு தந்திட்ட பாசமிகு பொக்கிஷம் அன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும்.
வாலு போய் கத்தி வந்த மாதிரி சசிகலா போய் ஓபிஎஸ் பாராட்டு குவியுது ஓபிஎஸ்க்கு புகழ் மாலை சட்டமன்றத்தில். அது எப்படி தெரியுங்களா, இந்த பாசமலர் படத்துல வருகின்ற அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டையே மிஞ்சக்கூடிய வகையிலான ஒரு கண்ணில் தூசு விழுந்தா இன்னொரு கண்ணு வீங்கிடுமா?
ஒரு கண்ணில் தூசி விழ மறுகண்ணும் கலங்குவது போல, இடக்கரத்துக்கு இடையூறு என்றால் வழக்கரம் வந்து அதனை தடுப்பது போல, ஒரு தாய் வயிற்றிலே உதித்திடாவிட்டாலும் கலகம் என்கிற ஓர்கொடியில் ஒன்றாகி வந்த உடன்பிறப்புகள் நாம் என்னும் உணர்வுகளை ஒன்றரை கோடி தொண்டர்களும் உருவாக்கி ஆட்சி கட்சி என்கிற அழகிய தேருக்கு அச்சாணியாக இருந்து வழி நடத்துகிற தமிழகத்தின் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே,
ம் கண்ணு வீங்கினா கூட பரவாயில்ல. இதெல்லாம் பாருங்க, ஒரிஜினல் சிங்கம் காதுல விழுந்தா என்ன அவங்க?
தமிழர்களின் வீரத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் மீட்டெடுக்கின்ற வகையிலே ஜல்லிக்கட்டு உரிமையை தாயின் வழியிலே மீட்டு தந்து தாய் நாட்டின் தன்மானத்தை காத்து தந்திட்ட அண்ணன் ஓ பி எஸ் அவர்களே, ஆன்மீகத்தையும் அரசியலையும் தன்னகத்தை கொண்டிருக்கிற தெய்வீக திருமகனின் வழி வந்தவரே அண்ணன் ஓ பி எஸ் அவர்களே.
தன்மான சிங்கம் முதல் தெய்வீகம் வரைக்கும் கொண்டாடி தீர்த்துட்டாங்க ஓபிஎஸ் அவர்களை குறித்து நம்ம உருட்டுக்குமார், சி சாரி உதயகுமார் அவர்கள் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, இதே உருட்டு சாரி உதயகுமார் அவர்கள் இதே ஓபிஎஸ் அவர்களை குறித்து ஒரு கண்ணில் தூசு இன்னொரு கண்ணு வீங்கிறது, சிங்கம் தன்மானம் தெய்வீகம் எல்லாத்தையும் குறித்து ஆ விட்டுங்க சார்.
நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய ஒப்புதலோடு சொல்லுகிறேன், எந்த காலத்திலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மீண்டும் சேர்ப்பதாக வருகின்ற செய்திகளிலே துளியும் உண்மை இல்லை.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன்.
ஒரு கண்ணில் தூசி விழ மறுகண்ணும் கலங்குவது போல.
அது வேற வாயி, இது நார வாய்.
அதே போன வாரம் இந்த வாரம் உருட்டி உருள்ற வரிசையில முனுசாமி சார் கொஞ்சம் விட்டுங்க உங்க பங்குக்கு.
தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு இருந்த போதெல்லாம் ஒரு உயர்ந்த நிலையத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வைத்து முதலமைச்சராகவும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அமர்த்தி அழகு பார்த்தனர். அப்படி அழகு பார்த்திருக்கிறார் என்று சொன்னால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா இடத்திலே எவ்வளவு விசுவாசமாக, எவ்வளவு உண்மையானவராக, எவ்வளவு மரியாதை உடையவராக அவர் செயல்பட்டிருந்தால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து ஒரு உச்ச இடத்திலேயே வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்டவரை தான் ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதியை போல திரு ஜெயக்குமார் அவர்கள் கருத்து சொல்கிறார்கள்.
அம்மா விசுவாசி அது போன வாரம், இந்த வாரம் சுயநலவாதி.
தன் சுயநலத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இவர் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இயக்கத்தை ஒன்றிணைவோம் வா வாருங்கள் என்று சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத ஒரு நபர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள்.
அது வேற வாயி, இது நார வாய்.
இவங்க எல்லாம் போன வாரம் இந்த வாரம் சாதா விசுவாசிகள். எல்லாரை காட்டிலும் ஸ்பெஷல் மசாலா விசுவாசி ஒருத்தர் வராரு பாருங்க. அது என்ன மாதிரி, எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா யாரு? நாங்க அதை எப்படிங்க சொல்ல முடியும்? கொட்டுங்க சார் விசுவாசத்தை.
சின்னம்மா என்று இல்ல, எங்களுடைய அம்மா. சின்னம்மா இல்ல, எங்களுடைய அம்மா, எங்களுடைய அம்மா, எங்கள் அம்மா, எங்கள் அம்மா இந்த தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆகும். அவர்தான் ஒரு
ஆ எங்களோட அம்மா எங்களோட அம்மா என்ன பாக்குறீங்க கேமராமேன், உடைச்சிடுவேன். எங்களோட அம்மா
எங்களுடைய அம்மா சின்னம்மா இல்ல, எங்களுடைய அம்மா, எங்களுடைய அம்மா, எங்கள் அம்மா, எங்கள் அம்மா
ஆகணும், ஆய்த்தான் ஆகணும். அவங்களோட சின்னம்மா வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம்.
இந்த தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆகும். அவர்தான் ஒரு
அப்படி காலத்தோட கட்டாயத்துக்கு கொண்டு போன இந்த கட்டாயவாதிகளோட இந்த வாரம்
சசிகலா என்பவர் யார்? அம்மா வீட்டுல வேலை செய்து வந்தவர்கள், ஒரு உதவியாளர். அம்மா இல்லை, அம்மா கூட அவருடைய வேலையை முடிஞ்சு போச்சு.
இந்த டுபாகு ஜோஷியர் காமெடியில ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா, நீ சொன்னதுல ஏதாவது ஒன்னாவது உருப்படியா இருக்காயான்ட்டு. அந்த மாதிரி இவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்கள யாராவது ஒருத்தருக்காவது யாராவது ஒருத்தராவது ஒரே ஒரு லட்சியத்தோட, ஒரே ஒரு வார்த்தையோட, ஒரே ஒரு வாக்கோட, ஒரே ஒரு நாக்கோட இருந்து பேசி பார்த்துருக்கோமாங்க. ஏ டு செட்டு ஆளுமைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆளுமை இபிஎஸ் அவர்கள்ல இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒட்டு மொத்தமானவர்கள். ஏன் நம்ம உதயகுமார் அவர்களை எடுத்துக்கோங்களேன்,
வேண்டாம்ப்பா, மேற்கொண்டு கதை பயங்கரமா இருக்கும், வேண்டாம், இப்பவே மனசு சரியில்லை.
அப்படி உண்டுனுகிற அந்த உன்னதமான லட்சியவாதிகள் கூட்டத்துக்கு மொத்தமா தலைமையாக இருக்கிற அந்த ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களை குறித்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பாருங்க, இவரு அவரை தற்கூரின்னு சொன்னது கேட்கறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானம் மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கேட்டு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
கவுண்டமணி சொல்ற மாதிரி யார் எதை சொல்றதுன்னு விவசாயம் இல்லாம போச்சுன்ட்டு இவரு அவரை பார்த்து சொல்றாரு தற்கூரின்ட்டு. சரி சொன்னார் இல்லைங்களா? இந்த இரண்டு உன்னதமான லட்சியவாதிகள் ஒன்று சேர்ந்து தான் பாருங்க தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்த போறோன்ட்டு ஒரு காலத்துல ஒன்று இருந்தாங்க. கட்சியில பாருங்க இப்ப தனித்தனியா ஒன்றுங்கிறாங்க. இப்பவும் கட்சி கூட்டணியில ஐக்கியமாய் தான் இருக்குது. அதான் முதல்வர் அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, ஆள் மாறினாலும் டேபிளும் மாறாது, காலில் விழுற அந்த பழக்கமும் மாறாதுன்ட்டு. ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க லட்சியம் என்னதான் சார் உங்க லட்சியம்? மற்ற கட்சி மேலெல்லாம் பாருங்க ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தினா பதறுவாங்க, கதறுவாங்க, பயப்படுவாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாதுங்களே. செஞ்ச ஊழலை அப்படியே ஓப்பனா பகிரங்கமா பெருமையா சிரிச்சினே பேசிட்டு இருப்போம்.
வெளிப்படையாக ஜெயலலிதா பண்ண தப்பு என்னன்னு கேட்டா, ரோட்ல அப்படியே கார்ல போயிட்டே இருக்கிறது. மயிலாப்பூர் கிட்ட போகும்போது இந்த அமிர்தாஞ்சன் பில்டிங் இருக்குதான் பார்த்துட்டு, சசி நல்லா இருக்குல்லன்னு, ஆமாக்கா பாருங்கக்கா யாரோ ஒரு அமிர்தாஞ்சன் குரூப் கிட்ட இருக்கு. அப்போ மதுசூதனன்
அப்ப ரூட்டுக்கு அவர்தான்
மதுசூதனன் கூப்பிடு குரு
சேகர் பாபு அவர்களுடைய குரு என்ன சார்?
ஆமா ஆமா ஆமா.
மதுசூதனை கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே நேரா ஆட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு போவாங்க. போய் உட்காந்து விற்கிறியா இல்லையா? அதே மாதிரி ஈசிஆரில் பயணம் செய்யும் போது, அக்கா இந்த தோட்டம் கூட நல்லா இருக்குக்கா, யாருப்பா ஓனர்? கங்கை அமரனா, கூப்பிடு, வீட்டுக்கு வந்து மியூசிக் போடுன்ட்டாங்க. கொடுத்தாரு. அப்படி வெளிப்படையாக தெரிந்தது.
இதான்பா எங்க லட்சியம். அடுத்தவங்க நிலத்தை ஆட்டையை போட்டு நில அபகரிப்பு பண்றதை ஓப்பனா பொது வெளியில ஒட்டுமொத்தமாக பெருமையா சுத்தி நிற்கிறது தான் எங்க லட்சியம்.
சிரிக்காதீர, பீனாத்தான்.
அப்ப பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும் பொழுது யார் வெள்ளை கொடி ஏந்தியவர்கள், ஏந்துபவர்கள், ஏந்தி கொண்டிருப்பவர்கள், யார் தரையில் ஊர்ந்து சென்று கொல்லைப்புற வழியாக ஆட்சியை ஆட்டையை போட்டவர்கள், யார் வீர தீர சூர வரலாற்றுகளுக்கு சொந்தமாக இருப்பவர்கள்? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்களே பாருங்க, நியாயமா மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு உங்களோட கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.